வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ தான் கொஞ்சம் ஸ்டடி ஆக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு கடந்த காலம் அப்படிங்கிறது மறக்க முடியாத கசப்பான அனுபவங்களை கொடுத்துருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு 7-8 வருடங்களாக இந்த நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் இந்த விருச்சிக ராசிக்கு அதிகமாக இருந்தது. அதனால் இந்த விருச்சிக ராசி ஆகட்டும் அல்லது விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்களாகட்டும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடங்களாக ரொம்பவுமே சிரமப்பட்டுட்டு தான் வந்தாங்க. ஸோ இப்போது அந்த நிலைகள் எல்லாமே மாறி கொஞ்சம் ஸ்டடியாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சில நல்ல விஷயங்களை, முன்னேற்றம் தரக்கூடிய சமாச்சாரங்களை அவங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் இதெல்லாம் பத்தலை, இதெல்லாம் போதாது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, எப்படியோ பெரிய கண்டத்திலேருந்து தப்பிச்சிட்டோம் பொழைச்சிட்டோம் அப்படின்னு இருந்தால் கூட மீண்டு வந்ததுக்கப்புறம் இந்த உலகம் வேற எங்கேயோ போயிடுச்சு. அதை பீட் பண்ணணும்னா அதுக்கே தனியாக ஒரு அறிவு தேவைப்படுது. ஸோ பெருசாக டெவலப் ஆக முடியல, எதையுமே இம்ப்ரூவ் பண்ண முடியல, வெளியே இருந்து பெருசாக எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாத்துக்குமே ரொம்பவுமே சிரமப்பட வேண்டியதாக தான் இருக்குது. கஷ்டப்பட்டு தான் அலைச்சலை எதிர்கொண்டு தான் முன்னேற வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய புலம்பலாக இருக்கும். ஏன்னா முதல்ல ஏழரை சனி அப்படின்னு போட்டு உயிர் எடுத்தது, அதுக்கப்புறம் ராகு கேதுக்களுடைய என்ட்ரி, அது ஒரு மாதிரி ஒரு மனக்கலக்கங்களை ஏற்படுத்துச்சு, குழப்பங்களை ஏற்படுத்துச்சு. இப்போ அதெல்லாம் விடுபட்ட நிலையில் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையில் வந்ததுக்கப்புறம் இப்போ அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறத ஆரம்பிக்குது. இருந்தாலும் பழைய நிலைகளெல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது இது ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் ஆகலை. எங்கேயோ ஒரு மூலையில் நம்பிக்கை இருக்குது, எதையாவது செஞ்சு மேலே வந்துடுவோம் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு மன தைரியம் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமைஞ்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களாக அவங்க ட்ரை பண்ணாத விஷயம் கிடையாதுன்னு சொல்லலாம். எதையாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் பெருசாக வந்து எதையுமே கை கொடுக்கல, ஏதாவது ஒன்று வந்து இடையில இடையில தட்டி விட்டுட்டு போயிடுது. இல்லை நம்ம பிளான் பண்ணுறோம், அந்த பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணவே முடிய மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று இடையில தடங்களாக வந்து தடையாக நின்றுக்கிட்டே இருக்குது, தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு அப்பப்போ கொஞ்சம் மனம் சுணக்கமாயிடும். பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுறதா அவங்க விடுறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களும் அவங்களுக்கு கொஞ்சம் மனக்குறைகளாக மாறிக்கிட்டு இருக்குது. ஒரு சைடில் அவங்களையே தேத்திக்கிறாங்க. ஓகே, நான் அந்த கஷ்டத்தில் இருந்தால் இப்போ அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்துட்டேன், கொஞ்சமாவது வெளியில் வந்துட்டேன், அதுவே எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான். பட் அதே இடத்துல இருக்க முடியாது இல்லையா, அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகணும் இல்லையா, அதற்கு ஒரு வழி கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற புலம்பல்களுக்குள்ளே போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான உங்களுடைய மன வருத்தங்களை மாற்றக்கூடிய அமைப்புகள் இந்த 2024 மே மாதத்திற்கு பிறகு நடக்கும்.
அதாவது 2024 மே மாதத்தில் குரு பெயர்ச்சி அமையுது. உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி 7ஆம் இடத்துல சஞ்சரித்து வருவாங்க அடுத்த ஒரு வருட காலத்துக்கு. பொதுவாக இந்த விருச்சிகத்திற்கு குரு முழு சுபகிரகமாக செயல்படுவாங்க. கிரகாதிபத்திய வகையிலும் குரு முழு சுபகிரகமாகவே இருக்கும். ஸோ 7ஆம் இடத்துல குரு அமரும் பொழுது ராசி லக்னத்திற்கு முழு பார்வை பலமும் கிடைக்கப்பெறும். இது பொதுவாகவே ரொம்பவுமே சிறப்பான அமைப்பு தான். பட் அது மட்டும் இங்கே விஷயம் அல்ல. ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருக்கும். இந்த ராகு கேதுக்களும் சேர்ந்து உங்களுக்கு பக்கபலமாக செயல்படுவாங்க. ஜோதிடத்தில் சில பழமொழிகள் இருக்குது. ராகு கேதுக்களை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாயா கிரகங்கள், மாய கிரகங்கள். உடைய மாயாஜாலங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அபரிவிதத்தன்மையை கொடுக்கக்கூடியது. சுபஸ்தானங்களில் இருக்கும் போதும் சுப கிரகங்களோடு சேரும் பொழுதும் அவங்க பல நல்ல பலன்களை கொடுக்கும் செய்கிறாங்க. அதே அசுபஸ்தானங்கள் இருக்கும் பொழுதும் அசுப கிரகங்களோடு சேரும் பொழுதும் அவங்க அசுப பலன்களை அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த முறை 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவினுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு செல்லும். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு வரும். அது போக 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு இருக்குது. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு இருக்கும். அதாவது விருச்சிக ராசியாக இருந்தால் ராசிக்கு இருக்குது, விருச்சிக லக்னமாக இருந்துச்சு அப்படின்னா விருச்சிக லக்னத்துக்கு இருக்குது. ஸோ இப்படி வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்களுடைய பார்வைகள் இந்த விருச்சிகத்துக்கு முழுமையாக கிடைக்குது அடுத்த அந்த ஒரு வருட காலம், அதாவது 2024 மே மாதத்துலேருந்து 2025 மே மாதம் வரைக்கும். பெரும்பாலும் இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக கேதுவை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திற்கு ஒரு சாதகமான கிரகம் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் சாதகமான கிரகம் அப்படின்னு சொன்ன உடனே காரு, பங்களா, பணம், சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து அப்படின்னாலும் யோசிக்கக்கூடாது. ஜோதிடத்தில் இந்த 12 ராசி கட்டங்களில் விருச்சிகத்துக்கு அப்படின்னு எப்பவுமே ஒரு யூனிக்னஸ் இருக்குது. அது மட்டும் எந்த ஒரு ராசியோடையும் சேராது, எந்த ராசியிலும் ஒட்டாது. அதை புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம். இப்படியெல்லாம் பல ஜோதிடர்கள் சொல்லி இருப்பாங்க, கேட்டும் இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு யூனிக்னஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ராகு கேதுக்கள் தான். உங்களுடைய ஆத்ம பலமே இந்த ராகு கேதுக்கள் தான் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா விருச்சிகத்தில் தான் கேது உச்சபலமே அடையும். உங்களுடைய ஆத்ம பலம் அதிகரிக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டியை கொடுக்குது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் எதிர்த்து விருச்சிகம் ஸ்ட்ராங்காக நிற்கிது அப்படின்னா அதற்கு மெயின் காரணம் இந்த ராகு கேதுக்கள் தான். அதில் முக்கியமாக இந்த கேது. இப்போ அந்த கேது 11ஆம் இடத்துல இருந்து, அதாவது உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசி லக்னத்தை பார்க்கும். அது போக அந்த கேதுவுக்கு சுபகிரகமான குருவுடைய பார்வை கிடைக்குது. தவிர உங்களுடைய லாபஸ்தானத்திற்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்கும் குருவுடைய பார்வை கிடைக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்கு ராகுடைய பார்வை கிடைக்குது. ஸோ இந்த ஒரு வருட காலகட்டம் என்பது கிரகங்களுடைய பார்வை பலமானது. ஸ்தானங்கள் ரீதியாகவும் சரி, கிரகங்களின் அடிப்படையிலும் சரி, விருச்சிகத்திற்கு ரொம்பவும் சிறப்பாக செயல்படும். பல விதங்களையும் உங்களுக்கு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புரியாத பல விஷயங்களுக்கு விடை காண்பிப்பீங்க. மெயினாக தடைப்பட்டு வந்த விஷயங்கள், இதுவரைக்கும் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த விஷயங்கள் இனி கை கூட ஆரம்பிக்கும்.
உங்களை எதிர்த்தவங்க, உங்களை குற்றம் குறை சொல்லிட்டு இருந்தவங்க, இல்லை உங்களுக்கான காரியங்களை தட்டி விட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே இனி காணாமல் போவாங்க. உங்களுக்கான அந்த யூனிக்னஸ் அப்படிங்கிறது திரும்பவும் உங்களையே வந்து சேரும். உங்களுடைய அடையாளம் வெளி இடங்களில் பதிக்கப்படும். உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு வருட காலம் அமையும். யோக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இந்த ஆத்ம பலம் தான். அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அமையுது. இது வரைக்கும் தனிமையை ஃபீல் பண்ணிட்டு வந்த எல்லா உங்களுக்கும் ஒரு துணை கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி ஆகட்டும், விருச்சிக லக்னமாகட்டும் இந்த அன்பு பாசத்துக்கு இயங்கக்கூடியது. அவங்களுக்கு எப்போவுமே உள்ளுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி இல்னஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். தன்னை யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க, தனக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். பட் இந்த வருடம் உங்களுக்கு இந்த மாதிரியான மனக்குறைகளை போக்கக்கூடிய வருடமாக அமையும். குடும்பத்தில் ஒரு நல்ல அமைப்புகளை, செல்வாக்குகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமையும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதே குதூகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸை ஏற்படுத்தி உங்களுக்குன்னு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தனிச்சே செயல்பட்டு வந்த உங்களுக்கு இனி 4 பேரோட சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதாவது இங்கே தனிச்சு அப்படின்னு நான் பாயிண்ட் பண்ணுறது மனநிலையை சொல்கிறேன். ஏன்னா 10 பேர் கூடயே இருந்தாலும் கூட விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க மனசளவில் தனியாக தான் இருந்துட்டு வருவாங்க. அவங்களுடைய எண்ணங்களுக்கு, அவங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்காது. எப்போவுமே நிராகரிச்சுட்டு தான் இருப்பாங்க. பட் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. அவங்களுடைய எண்ணங்களுக்கும் கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அவங்களுடைய எண்ணங்கள், கருத்துக்கள் வழிநடத்தப்படும். இவங்க கூட இருக்கிற எல்லாருமே இவங்களை அக்செப்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான மதிப்பு மரியாதைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையுது. பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவாங்க. அதே போல் உங்களுடைய ஆன்மீக பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிறைய சாதகமான பலன்கள் ஏற்படும். ஸோ விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டமானது, அந்த ஒரு வருட காலகட்டமானது பல விதங்களையும் நன்மை பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையுது. ஸோ அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப, அவங்க அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப உங்களுக்கான அடையாளத்தை, உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வருடமாக அமையும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.